நட்சத்திர ரகசியங்களை ஸ்ரீ யோகேஸ்வரர் வெளிப்படுத்துகிறார். எந்த ஆதாரமும் இல்லாமல் வெட்டவெளியாயிருக்கும் ஆகாயத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் நின்றிருக்கின்றன. கணக்கில்லாத எத்தனையோ நட்சத்திரங்கள் ஆகாயமெல்லாம் நிறைந்திருக்கின்றன. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் யாரோ அதை இனி சொல்லப் போகிறோம். அஸ்வன், பரணி, கிருத்திகை, ரோகிணி என்று இப்படிப்பட்ட பெயர்களுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. தாயின் கர்ப்பத்திலிருந்து சிசுக்கள் எந்த நட்சத்திரத்தில் வெளிவருகிறதோ அப்பொழுது அந்த சிசுக்கள் நட்சத்திரம் உடனே ஆகாயத்தில் முளைக்கும். அந்த சிசுக்கள் பிறந்து வளர்ந்து பெரியவரான பிறகு எத்தனை வருஷங்கள் வரையில் ஜீவித்திருக்கின்றார்களோ அத்தனை வருஷங்கள் வரையில் அவர்களின் நட்சத்திரங்கள் ஆகாயத்தில் இருக்கும். அவர்கள் மறுபடியும் எப்பொழுது இறக்கிறார்களோ அப்பொழுது அவர்களின் நட்சத்திரங்கள் ஆகாயத்திலிருந்து விழும். அவர்கள் இன்னொரு வீட்டில் போய் மறுபடியும் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார்களோ அப்பொழுது அவர்களின் நட்சத்திரமும் ஆகாயத்தில் மறுபடியும் முளைக்கும். ஆகாயத்தில் மிகவும் சிறிய சிறிய நட்சத்திரங்கள் கணக்கில்லாமல் அநேகம் இருக்கின்றன. அதைவிட சற்று பெரிதும், அதைவிட இன்னும் சற்று பெரிதும், அதைவிட மேலும் சற்று பெரிதும், இதுபோல் படிப்படியாய் சிறிதும் பெரியதுமாய் கலந்து ஆகாயமெல்லாம் நட்சத்திரங்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மாணவ ஜனங்களின் நட்சத்திரங்களே ஆம். இவைகளெல்லாம் மாணவ ஜனங்களின் நட்சத்திரங்கள் என்று சொல்வதற்கு பிரத்யட்ச திருஷ்டாந்தம் ஒன்று சொல்லுகிறோம். ஏதாகிலும் ஒரு நட்சத்திரம் ஆகாயத்திலிருந்து விழும்பொழுது பெரிய வெளிச்சத்துடன் விழும். அப்பொழுது ஜனங்கள் அதை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள் என்றால், யாரோ ஒரு மகாராஜன் போய்விட்டான் என்று சொல்லுவார்கள். ஆதலால் ஆகாயத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள் எல்லாம் மாணவ ஜனங்களின் நட்சத்திரங்களே என்று சொல்வதற்கு இதுவே பிரத்யட்ச திருஷ்டாந்தம். சப்த ரிஷிகள் நட்சத்திரம், அருந்ததி நட்சத்திரம் ரகசியம் வெளிப்படுதல். இதுவரையில் சொல்லிய நட்சத்திரங்களை எல்லாம் இரவில் ஆகாயத்தில் பார்த்து கொண்டே வாருங்கள். ஓரிடத்தில் கட்டில் கால்களைப் போல் நான்கு பக்கங்களிலும் நான்கு நட்சத்திரங்கள் ஒரே பிரகாசமாய் நின்றிருக்கும். அதை முதல் கண்டுபிடிக்க வேண்டும். அதன் பிறகு வலது கைப்புறமாயிருக்கும் கட்டிலினுடைய கீழ்ப்புறமாயிருக்கும் நட்சத்திரத்தை பாருங்கள். அதற்கு சில தூரத்தில் வலது கைப்புறமாய் அதே பிரகாசத்துடன் இன்னொரு நட்சத்திரம் இருக்கும்.
அதற்கு நேராய் சற்று தூரத்தில் அதே பிரகாசத்துடன் இன்னொரு நட்சத்திரம் இருக்கும். அதற்கு சில தூரத்தில் அதே பிரகாசத்துடன் இன்னொரு நட்சத்திரம் இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரங்களின் தூரமும் ஏற்ற குறைச்சல் இல்லாமல் ஒரே சமமாயிருக்கும். இந்த ஏழு நட்சத்திரங்களையும் முதல் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஏழு நட்சத்திரங்களும் யாருடைய நட்சத்திரங்கள் என்றால் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகர், நாரதர் என்று இப்படிப்பட்ட பெயர்களையுடைய ஏழு ரிஷிகள் இருக்கின்றார்கள். மேற்சொல்லிய ஏழு நட்சத்திரங்களும் இந்த ஏழு ரிஷிகளின் நட்சத்திரங்களே ஆகும். இந்த ஏழு நட்சத்திரங்களிலும் ஆறாவது நட்சத்திரங்களின் மத்தியில் வரிசையாய் இருக்கும். மூன்று நட்சத்திரங்களின் மத்தியில் இருக்கும் நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் என்றால் வசிஷ்டருடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திற்கு பக்கத்தில் மிகவும் சமீபமாய் இருக்கும் ஒரே மின்னலாய் அடிக்கடி மினுக் மினுக்கென்று ஒரு சிறிய நட்சத்திரம் மின்னிக்கொண்டிருக்கும். இந்த சிறிய நட்சத்திரத்தை நீங்கள் கண்டுபிடியுங்கள். இது யாருடைய நட்சத்திரம் என்றால் வசிஷ்டரது பத்னியார் பதி ரதசி ரோமணியாகிய அருந்ததி தேவி. அருந்ததி தேவியின் நட்சத்திரம். அதனால் தன் நாயகனுடைய பக்கம் மிகவும் சமீபமாய் இருந்து சற்று நேரமாகிலும் ஓயாமல் எப்பொழுதும் மினுக் மினுக்கென்று மின்னிக்கொண்டே இருப்பாள். இதையும் கண்டுபிடியுங்கள். விவாக விவாக காலத்தில் அருந்ததியை பாருங்கள் என்று புரோகிதர் தம்பதிகளுக்கு சொல்வார். அவ்வாறு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் வசிஷ்டரும் அவர் பத்னியாரும் எப்படி ஒற்றுமையாய் இருக்கின்றார்களோ அதுபோல் நீங்களும் ஒற்றுமையாய் இருக்க வேண்டும் என்று புரோகிதர் தம்பதிகளுக்கு கூறுகிறார். இந்த ஏழு ரிஷிகளுக்கும் அருந்ததி தேவிக்கும் மரணம் என்பது இல்லை. அதனால் அவர்களின் நட்சத்திரங்கள் ஆகாயத்தில் எந்த காலத்திலும் இருந்து கொண்டே இருக்கும். மற்ற மாணவ ஜனங்களுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் அவர்கள் மரணமடையும் பொழுது விழும். மறுபடியும் அவர்கள் பிறக்கும் பொழுது அவர்களின் கூடவே அவர்களின் நட்சத்திரங்களும் ஆகாயத்தில் முளைக்கும். மாணவ ஜனங்கள் எல்லாம் எந்த யுகத்தில் அவர்களின் சொந்த வீடாகிய மோட்சம் என்னும் வீட்டை போய் சேர் சேர்கிறார்களோ அப்பொழுது ஆகாயத்தில் ஒரு நட்சத்திரமாகிலும் இராமல் எங்கு பார்த்தாலும் ஒரே வெட்ட வெளியாய் இருக்கும். இவர்களின் சொந்த வீடாகிய மோட்சம் என்னும் வீட்டை இவர்கள் போய் சேருவது மிகவும் கஷ்டம். ஏனென்றால் மோட்சம் என்னும் வீட்டை அடைவதற்கு எந்த வஸ்து வரோதமும் இருக்கிறதோ அந்த வஸ்துவே தமக்கு வேண்டும் என்று ஸ்திரீ புருஷர்கள் விசேஷ ஆசைப்படுகின்றார்கள்.
அந்த வஸ்து எதுவென்றால் மனைவி, மக்கள், பந்து ஜனங்கள், வஸ்து வாகனங்கள், தனதான்யாதி ஐஸ்வர்யங்கள், இவைகளெல்லாம் மோட்சம் எனும் வீட்டை அடைவதற்கு விரோதமான வஸ்துக்கள். இப்படிப்பட்ட வஸ்துக்களை எல்லாம் எப்படி விடுவார்கள்? விடவே மாட்டார்கள். அவைகளை விடாததனால் அடிக்கடி ஜென்மங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அடிக்கடி ஜென்மங்கள் வந்து கொண்டிருப்பதனால் அவர்களின் நட்சத்திரங்கள் எக்காலத்திலும் ஆகாயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். மோக்ஷம் என்னும் வீட்டை அடைவதற்கு எந்த எண்ணங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அநேக முறை இந்நூலில் சொல்லியிருக்கின்றோம். மேற்சொல்லிய சம்சார விஷயங்கள் எல்லாம் எண்ணங்களினால் அல்லவோ உண்டாகிறது. எண்ணங்கள் இல்லாவிட்டால் சம்சார விஷயம் எப்படி நடக்கும்? அதனால் மோட்சம் என்னும் வீட்டை இந்த சம்சாரிகள் அடைய மாட்டார்கள். மோட்சம் என்னும் பதத்திற்கு சரியான அர்த்தம் என்னவென்றால் விடுதலை. விடுதலை என்றால் எல்லா ஆசபாசங்களிலிருந்து விடுபடுவது. இந்த ஆசாபாசங்களுக்கெல்லாம் முதல் காரணமாயிருப்பது எதுவென்றால் எண்ணங்கள். இந்த எண்ணங்களினாலேயே ஆசாபாசங்கள் உண்டாகிறது. எண்ணங்கள் இல்லாவிட்டால் ஆசாபாசங்கள் உண்டாவதற்கு இடமே இல்லை. ஆதலால் ஆசாபாசங்களுக்கெல்லாம் மூலக்காரணமாயிருக்கும் எண்ணங்களை சூன்யமாய் என்றால் எதையும் நினைக்காமல் இருக்க வேண்டும். எதையும் நினைக்காமல் இருந்தால் அங்கு ஒன்றுமே இல்லை, வெட்ட வெளியாதான் இருக்கும். அந்த வெட்ட வெளியே ஆத்மா, அதுவே ஜீவாத்மா, அதுவே பரமாத்மா, அதுவே கூடஸ்தன், அதுவே மகாத்மா, அதுவே நாராயணன், அதுவே பிரம்மன், அதுவே ஆலை இலைமேல் பள்ளி கொண்டான், அதுவே நீ, அதுவே நான். எல்லா ஜீவராசிகளிலும் இதுவே இருக்கின்றது. ஆதலால் எந்த எண்ணங்களையும் தலையெடுக்க விடாமல் செய்து வெட்ட வெளியாய் தான் தானாய் இருந்த பிறகு தன் நிஜ சொரூபமாகிய பிரம்மத்தில் போய் கலந்துவிட வேண்டும். இவ்வாறு கலந்து விடுவதற்கே மோட்சம் என்று மறுபடியும் சொல்லுகிறோம்.